சிதம்பரத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் கடலூருக்கு அருகே அமைந்திருக்கும் கிராமம் மருதூர். இந்த ஊரின் கணக்கப்பிள்ளையாகவும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியராகவும் விளங்கியவர் ராமையா. இவர் மனைவி பெயர் சின்னம்மை. ராமையா சின்னம்மை தம்பதிக்கு ஐந்து குழந்தைகள் பிறந்தன. சபாபதி, பரசுராமர் என்ற ஆண் குழந்தைகளும் உண்ணாமலை, சுந்தராம்பாள் என்ற பெண் மக்களும் பிறந்து ஐந்தாவதாக ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிறு மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி அளவில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு ராமலிங்கம் என பெயர் சூட்டினார். ராமலிங்கம் பிறந்த ஆறாவது மாதத்தில் தந்தை ராமையா காலமானார். சின்னம்மை தன் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் கருதி சென்னைக்கு வந்து சேர்ந்தார். மூத்த மகன் சபாபதி காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதியிடம் கல்வி பயின்றார். புராண சொற்பொழிவில் வல்லவரானார். சொற்பொழிவுகளுக்கு சென்று வருவதன் மூலம் கிடைக்கும் பொருளை வைத்து குடும்பம் நடத்தி வந்தார். சபாபதியே தம்பி ராமலிங்கத்திற்கும் கல்வி கற்பித்தார். பிறகு தான் பயின்ற காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதியிடம் கல்வி பயில அனுப்பினார். ஒரு கட்டத்தில் மீண்டும் சென்னைக்கே வந்த ராமலிங்கம் அடிக்கடி கந்தசாமி கோவிலுக்கு சென்றார். கந்தக்கோட்டத்து முருகனை வழிபட்டு மகிழ்ச்சியடைந்தார். இளம் வயதிலேயே இறைவன் மீது பாடல்களும் இயற்றி பாடினார். பள்ளிக்கும் போகாமல் வீட்டிலும் தங்காமல் கோயில்களில் சுற்றி வந்த ராமலிங்கத்தை அண்ணன் சபாபதி கண்டித்தார். ஆனால் ராமலிங்கம் அவருக்கு கட்டுப்படவில்லை. எனவே அண்ணன் தன் மனைவி பாப்பாத்தி அம்மாளிடம் ராமலிங்கத்துக்கு சாப்பாடு போடுவதை நிறுத்துமாறு கடுமையாக உத்தரவிட்டார். பாசமான அண்ணியின் வேண்டுகோளுக்கு இணங்கிய ராமலிங்கம் வீட்டில் தங்கி படிப்பதாக உறுதியளித்தார். ராமலிங்கத்துக்கு வீட்டில் மாடியறை ஒதுக்கப்பட்டது. புத்தகங்களோடு அவர் மாடியறைக்கு செல்வார். சாப்பிடும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அறையிலேயே தங்கி முருக வழிபாட்டில் தீவிரமாக ஈடுபட்டார். ஒரு நாள் சுவரில் இருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியில் தணிகை முருகன் தனக்கு காட்சி அளித்ததாக பரவசப்பட்டு பாடல்கள் பாடினார். புராண சொற்பொழிவு செய்யும் மன்னன் சபாபதிக்கு ஒரு நாள் உடல் நலம் குன்றியதால் ஒப்புக்கொண்ட சொற்பொழிவுக்கு செல்ல முடியவில்லை. எனவே அவர் தம்பி ராமலிங்கத்திடம் சொற்பொழிவு நடக்கவுள்ள இடத்துக்கு சென்று சில பாடல்களை பாடி தான் வர முடியாத குறையை தீர்த்துவிட்டு வருமாறு கூறினார். அதன்படி ராமலிங்கம் அங்கு சென்றார். அன்றைய தினம் சபாபதியின் சொற்பொழிவை கேட்க ஏராளமானோர் கூடியிருந்தனர். அண்ணன் சொன்னபடியே சில பாடல்களை மனமுருகி பாடினார் ராமலிங்கம். இதன் பின் அவரிடம் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துமாறு அங்கே கூடியிருந்தோர் வெகுநேரம் வற்புறுத்தினர். எனவே ராமலிங்கமும் அதற்கு இசைந்தார். அந்த சொற்பொழிவு இரவில் நெடுநேரம் நிகழ்ந்தது. அனைவரும் வியந்து போற்றினர். இதுவே அவருடைய முதல் சொற்பொழிவு. அப்போது அவருக்கு வயது ஒன்பது. ராமலிங்கம் தன் பனிரெண்டாம் வயதில் திருவொற்றியூர் சென்று வழிபடத் தொடங்கினார். அவர் வசித்து வந்த ஏழு கிணறு பகுதியிலிருந்து திருவொற்றியூருக்கு தினமும் நடந்தே சென்று வழிபட்டு வருவது அவர் வழக்கம்.
பலரது வற்புறுத்தலுக்கு இணங்க ராமலிங்கம் தன் இருபத்தி ஏழாவது வயதில் திருமணத்திற்கு சம்மதித்தார். அவர் சகோதரி உண்ணாமலையின் மகள் தனக்கோடியை திருமணம் செய்து கொண்டார். ராமலிங்கம் அமைதியை நாடியவர், கடவுள் என்றால் என்ன என்று அறிய விரும்பியவர். எனவே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் இருந்து புறப்பட்டு பல தலங்களை தரிசித்து சிதம்பரத்தை அடைந்தார். அங்கு அவரை கருங்குழி கிராமத்து மணியக்காரரான திருவேங்கடம் என்பவர் சந்தித்து தன் ஊரில் தன் இல்லத்தில் வந்து தங்குமாறு வேண்டிக் கொண்டார். அவரது அன்புக்கு கட்டுப்பட்ட ராமலிங்கம் மணியக்காரரின் இல்லத்தில் ஒன்பது வருடங்கள் தங்கியிருந்தார். ராமலிங்கம் தங்கியிருந்த அறையில் விளக்குக்கு எண்ணெய் வைக்கும் மண்கலயம் ஒரு நாள் உடைந்துவிட மணியக்காரரின் மனைவி புது கலயம் ஒன்றை வைத்தார். அந்த கலயம் பழக்கப்பட வேண்டும் என்று அதில் நீர் நிரப்பி வைத்த மணியக்காரரின் மனைவி பின்னர் அதை சுத்தப்படுத்தி எண்ணெயை நிரப்பி வைக்க மறந்து போனார். அன்றிரவு ராமலிங்கம் வெகுநேரம் எழுதிக்கொண்டே இருந்தார். விளக்கில் ஒளி மங்கும் போதெல்லாம் கலயத்தில் இருந்த நீரை எண்ணெய் என்று கருதி விளக்கில் ஊற்றிக்கொண்டே இருந்தார். விடியும் வரை விளக்கு பிரகாசமாக தண்ணீரில் இருந்த அற்புதம் அன்று நிகழ்ந்தது. கருங்குழியில் தங்கியிருந்த போது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ராமலிங்கம் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். பிற்காலத்தில் அந்த பெயரை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று மாற்றியமைத்தார். இந்த புதிய சங்கத்தின் கொள்கைகளாக அவர் அறிவித்தவை மக்கள் பின்பற்றக்கூடிய மிக எளிய கொள்கைகள். அவை: கடவுள் ஒருவரே, கடவுளை உண்மையான அன்புடன் ஒளி வடிவில் வழிபட வேண்டும், சிறு தெய்வங்களின் பெயரால் உயிர் பலி கொடுக்கக்கூடாது, மாமிச உணவு உண்ணக்கூடாது, ஜாதி மத வேறுபாடு கூடாது, பிற உயிர்களையும் தன்னுயிர் போல் கருத வேண்டும், பசித்த உயிர்களுக்கு உணவளித்து ஆதரிப்பதும் உயிர்கொலை செய்யாத பண்புமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது எல்லா புண்ணியங்களுக்கும் மேலானது என்று உபதேசித்து வந்த ராமலிங்க அடிகள் அன்னதான சாலை ஒன்றை அமைக்க எண்ணம் கொண்டார். கருங்குழிக்கு அருகிலுள்ள வடலூரில் பார்வதிபுரம் என்னும் கிராமத்து மக்களிடம் எண்பது காணி நிலத்தை தானமாக பெற்று ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அங்கு சமரச வேத தர்மசாலையை தொடங்கினார். பின்பு அதை அவரே சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்று பெயர் மாற்றம் செய்தார். இந்த தர்மசாலையில் மக்கள் வழங்கும் பொருட்கள் உதவியைக் கொண்டு சாதி மத மொழி இன நிற பாகுபாடுகள் பாராமல் மூன்று வேளையும் பசித்தவர்களுக்கு உணவளிக்கும் தொண்டு இன்றும் தொடர்கிறது. ராமலிங்க அடிகள் வள்ளலார் என்று அழைக்கப்படலானார். வேட்டவலம் ஜமீன்தாரான அருணாசல பண்டாரியார் என்பவருக்கு இரு மனைவியர். ஒருவரை நோயும் இன்னொருவரை பேயும் பிடித்து துயரப்படுத்தி வந்தன. பல்வேறு மருந்து மந்திர பூஜைகளுக்கு பிறகு கடைசியாக வள்ளலார் அழைக்கப்பட்டார். வேட்டவலம் ஜமீன்தார் இல்லத்தில் வள்ளலார் அடியெடுத்து வைத்ததும் அந்த பேய் விலகியது. அவர் தம் திருக்கரத்தால் மருந்தளித்ததும் நோயும் இறங்கியது. இதன் பிறகு வேட்டவலம் அம்மன் கோயிலில் வள்ளலார் சொல்படி உயிர் பலி நிறுத்தப்பட்டு பால் பொங்கலிட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன.
வள்ளலாரின் புகழ் நாடெங்கும் பரவியது. அவரை சுற்றி கூட்டம் பெருகியது. தனிமை விரும்பிய வள்ளலார் வடலூரிலிருந்து விலகி அருகில் இருக்கும் மேட்டுக்குப்பம் சென்றார். அங்கு சில வருடங்களாக உபயோகப்படாமல் இருந்து வந்த ஒரு வைணவ மத திருக்கூடத்தில் தங்கினார். தாம் தங்கிய அந்த இடத்துக்கு சித்திவளாக திருமாளிகை என்று பெயர் சூட்டினார். அங்கே அவர் அடிக்கடி பிரம்மதண்டிகா யோகம் செய்து வந்தார். இருபுறமும் இரும்பு சட்டிகளில் நிலக்கரி கனன்றெறிய நடுவில் அமர்ந்து தியானத்தில் இருப்பது பிரம்மதண்டிகா யோகம் எனப்படும். அகச்சூடு நிறைந்த வள்ளலார் புறத்தே இவ்விதம் சூடேற்றி தன் தேகத்தை அக்னி தேகமாக்கி வந்தார். இறைவனை ஒளி வடிவமாக போற்றிய வள்ளலார் சத்திய தர்மசாலைக்கு அருகில் ஒரு ஒளி திருக்கோவிலை ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஓராம் வருடம் அமைக்கத் தொடங்கினார். சுமார் ஆறு மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்ட அந்த திருக்கோயிலுக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சபை என்று பெயர் சூட்டினார். இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு தை மாதம் பதிமூன்றாம் நாள் தைப்பூசத்தன்று முதல் ஒளி வழிபாட்டு விழா நடைபெற்றது. இருபது பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு சித்திவளாக திருமாளிகை முன் கொடியேற்றி வைத்து கூடியிருந்தவர்களுக்கு நீண்ட அருளுரை வழங்கினார். அந்த அருளுரையே பேருபதேசம் என்று சொல்லப்படுகிறது. கொடியேற்றத்துக்கு அடுத்து கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபத் திருநாளில் தமது அறையில் எப்போதும் எரிந்து வந்த தீப விளக்கை சித்திவிளாக திருமாளிகையின் முன்புறம் எடுத்து வைத்தார். மக்களிடம் தீப விளக்கை தொடர்ந்து வழிபட்டு வர சொல்லி, ஆண்டவர் இப்போது தீப முன்னிலையில் விளங்குகிறபடியால் தெய்வ பாவனையை இந்த தீபத்தில் கண்டு ஆராதியுங்கள். நான் இப்போது இந்த உடம்பில் இருக்கிறேன், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன் என்று செய்தியளித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள் புனர்பூசமும் பூசமும் கூடும் நன்னாளில் வள்ளலார் அனைவருக்கும் அருளாசி வழங்கினார். இரவு பனிரெண்டு மணிக்கு சித்திவிளாக திருமாளிகை திரு அறைக்குள் புகுந்தார். அவர் விருப்பப்படி அவரது பிரதம சீடர்களான கல்பட்டு ஐயாவும் தொழுவூர் வேலாயுதமும் மூடப்பட்ட அறையின் வெளிப்புறத்தை பூட்டினார்கள். அன்று முதல் வள்ளலார் உருவமாக நம் கண்களுக்கு தோன்றாமல் அருவமாக நிறைந்த அருட்பெருஞ்சோதியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். உலகில் வேறெங்கும் இல்லாத தனிப்பெரும் அமைப்பு இது. ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் என்ற வேறுபாடுகளை கடந்து அனைவரும் வந்து பிரார்த்தனை செய்யத்தக்க தகுந்த இடம் இது. எண்கோண வடிவிலான இந்த கட்டிடத்தை வள்ளலாரே வடிவமைத்தார். மையத்தில் நான்கு தூண்களை கொண்ட மண்டபமும் அதன் மீது பன்னிருகால் மண்டபமும் ஒன்றுக்குள் ஒன்றாக உள்ளன. நாட்கால் மண்டபத்தின் மையத்தில்தான் ஆண்டவர் ஜோதி வடிவில் இருக்கிறார். பன்னிருகால் மண்டபத்தில் ஒரு சுற்று பிரகாரமும் பக்தர்கள் உட்கார்ந்து ஆண்டவனை தியானிக்க வழிபாட்டு கூடமும் இருக்கின்றன. ஜோதி தரிசனமானதும் பக்தர்களுக்கு திருநீறு பிரசாதமும் மலர்களும் கற்கண்டும் தரப்படுகின்றன. வடலூருக்கு அருகே மேட்டுக்குப்பத்தில் இருக்கிறது சித்தி வளாகம். வள்ளலார் ஏற்றி வைத்த அணையா தீபம் இங்கே வழிபாட்டில் இருக்கிறது. வள்ளலார் சித்தி பெற்ற அறையின் பூட்டப்பட்ட கதவுக்கு வெளியே அமர்ந்து தியானம் செய்யலாம். தினமும் இங்கே திருவருட்பா பாடல்களை அன்பர்கள் பாடி பிரார்த்தனை செய்கின்றனர். மாதம் மாதம் பூச நாட்களில் அன்னதானம் சிறப்பு வழிபாடும் நடைபெறுகின்றது.
தைப்பூசத்துக்கு மூன்றாவது நாள் இந்த அறையை ஜன்னல் வழியாக பார்க்க அனுமதிக்கப்படுகிறது. சத்தியஞான சபையில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டாம் வருடம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூச நாளில் முதல் தடவையாக வழிபாடு தொடங்கப்பெற்று ஜோதி தரிசனத்தை அனைவரும் கண்டுகளித்தனர். அது முதற்கொண்டு ஒவ்வொரு தைப்பூசத்திலும் முழுமையான தரிசனம் கிடைக்கிறது. அந்த நாளில் நம் ஆன்ம சக்தியும் ஆழ் மனமும் உயர்நிலையை அடைகின்றன. அருட்பெருஞ்சோதி தரிசன அனுபவத்தை அந்த நாளில் பெறுவது உகந்ததாக இருக்கும் என்பதுதான் இந்த நாளை வள்ளலார் தேர்ந்தெடுக்க காரணம். இது தவிர இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வரும் பூச நாளில் இரவு எட்டு மணி முதல் எட்டரை மணி வரை ஆறு திரைகளை விலக்கி மூன்று முறை அருட்பெருஞ்சோதி தரிசனம் நடைபெறுகிறது. வள்ளலார் அறிவுறுத்திய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் முக்கிய குறிக்கோள் பிற உயிர்களின் பசியை ஆற்றுவது. ஜீவகாருண்ய ஒழுக்கமானது மனிதருக்கு முக்தியை அருளும் என்றார் வள்ளலார். ஜீவகாருண்ய வழியை கடைபிடிப்பது மிக எளிது. மேலும் ஜீவகாருண்யத்தை கடைபிடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதையும் வள்ளலார் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் சூளை நோய், குஷ்ட நோய் போன்ற தீராத வியாதிகளால் அவதிப்படும் இல்லறவாசிகள் அந்நோய்களில் இருந்து விடுபடுவார்கள் என்பது சத்தியம். பல நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் மன வருத்தம் கொண்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தனக்கு அற்ப ஆயுள் என்று ஜோதிடம் மூலமாகவோ மருத்துவம் மூலமாகவோ அறிந்து மரணத்துக்கு பயந்து கலங்குபவர்களுக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் நீண்ட ஆயுளை கொடுக்கும். கல்வி, அறிவு, செல்வம், போகம் ஆகியவற்றில் குறை உள்ளவர்கள் பசித்த ஏழைகளின் பசியாற்றினால் கல்வி, அறிவு, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை அளிக்கவல்ல போகங்கள் அனைத்தும் கிட்டும். பசித்தவர்களுக்கு பசியாற்றுவதை விரதமாக கொண்ட மக்களுக்கு கோடை வெயில் வருத்தாது, மண்ணும் சூடு செய்யாது, பெருமழை, பெருநெருப்பு, பெருங்காற்று ஆகியவற்றால் துன்பம் உண்டாகாது. கள்வர்களாலும் விரோதிகளாலும் துன்புறுத்தப்பட மாட்டார்கள். அரசாங்கத்தால் அவமதிக்கப்பட மாட்டார்கள். சிறைவாசம் போன்ற கொடுமைகள் நேரிடாது. வயல்களில் முயற்சியின்றி விளைச்சல் பெருகும். வியாபாரத்தில் தடையின்றி லாபம் கிடைக்கும். இனி வள்ளலார் நிகழ்த்திய அற்புதங்களை பார்க்கலாம். ஒரு நாள் தர்மசாலையில் மறுநாள் அன்னதானத்துக்கு தேவையான அரிசி இல்லை என்ற நிலை. செய்தியை பணியாளர்கள் வள்ளலாரிடம் தயக்கத்துடன் கூறினர். வள்ளலார் தனியாக ஓரிடத்தில் அமர்ந்து சற்று நேரம் தியானம் செய்தார். தியானம் முடித்த பின் அரிசியும் மற்றவையும் நாளைக்கு வரும் என்று கூறினார். மறுநாள் பொழுது புலர்ந்து கொண்டிருக்கும் போதே திருத்துறையூரில் இருந்து மூன்று வண்டிகளில் அரிசியும் பிற உணவுப் பொருட்களும் தருமசாலைக்கு வந்து சேர்ந்தன. அவற்றை கொண்டு வந்தவர் வள்ளலாரிடம் அன்பு பூண்ட அன்பர் ஒருவர். முதல் நாள் இரவு கனவில் வள்ளலார் வந்து அரிசியையும் மற்றவையும் கொண்டு தருமாறு கூறியதாகவும் அதை உத்தரவாக எண்ணி உடனே வண்டி கட்டி கொண்டு கிளம்பி வந்ததாகவும் அந்த நண்பர் தெரிவித்தார். ஒருமுறை கோடை காலத்தில் தர்மசாலைக்கு வந்தவர்களில் பலர் மழையில்லாத காரணத்தால் பயிர்களெல்லாம் வாடுகின்றன என்றும் கால்நடைகளும் மக்களும் பல துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றும் வள்ளலாரிடம் முறையிட்டனர். சற்று நேரம் தியானத்தில் இருந்த வள்ளலார் பின்பு ஒரு செம்பு நீரை தனது காலில் ஊற்றும்படி கூறினார். அன்பர்களும் அவ்வாறே செய்தனர். என்ன ஆச்சரியம்! சற்று நேரத்தில் மேகங்கள் திரண்டு நான்கு அங்குல அளவுக்கு மழை பெய்தது. இந்த செய்தி கேட்ட புதுப்பேட்டை என்னும் ஊரிலுள்ள மக்கள் வடலூருக்கு வந்து தங்கள் ஊரிலும் மழை இல்லாததைச் சொல்லி வள்ளலாரை அழைத்தார்கள்.
வள்ளலார் அங்கு சென்று ஆறு குடம் தண்ணீரை தன் தலையில் ஊற்றுமாறு கட்டளையிட்டார். ஊர் மக்களும் அவர் சொல்படி செய்தனர். அவ்வளவுதான். புதுப்பேட்டை கிராமத்தில் தண்ணீர் பொங்கியது. ஆறு கிணறுகளில் நீர் நன்கு ஊறி பெருகியது. நீரின் சுவையும் கூடியது. ஊரில் நல்ல மழையும் பொழிந்து செழித்தது. சித்திவளாக திருமாளிகைக்கு கிழக்கு திசையில் சற்று தூரத்தில் மரம் செடிகொடிகளுக்கு இடையே ஒரு நீரோடை இருக்கிறது. வள்ளலாரை காண வருபவர்கள் அந்த நீரோடையில் நீராடுவது வழக்கம். ஒருமுறை நீரோடையில் நீர் வற்றிவிட்டது. வள்ளலார் அங்கு சென்றார். தமது கரத்தால் நீரோடையை தொட நீர் பொங்கி எழுந்து நிறைந்தது. அது முதல் அந்த நீரோடை தீஞ்சுவை நீரோடை என அழைக்கப்படுகிறது. கோடை காலத்திலும் நீர் வற்றுவதில்லை. அது மட்டுமல்ல, இந்த ஓடையில் குளித்தாலும் அதன் நீரை பருகினாலும் நோய்கள் நீங்குகின்றன. வள்ளலார் தமது வாழ்வின் நிகழ்வுகள் அனைத்தையும் பாடல்களாக பாடியிருக்கிறார். ஒரு சமயம் இறைவன் தன் துணைவியுடன் இரட்டை குதிரை பூட்டிய வண்டியில் வள்ளலார் இருக்கும் இடத்துக்கு வந்து அருள் புரிந்ததையும், அப்போது தன்னை தேடி வந்தவர் யாரோ எவரோ என புரியாமல் வாசல் அருகிலேயே கதவின் தாழ்பாலை பற்றி கொண்டு பயத்துடன் நின்று பார்த்ததையும் வள்ளலார் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். பல மூலிகைகளின் குணங்களை அட்டவணையாக எழுதியிருக்கிறார் வள்ளலார். சஞ்சீவி மூலிகைகள் பலவற்றை பற்றிய குறிப்புகளும் எழுதியிருக்கிறார். சஞ்சீவி மூலிகைகளின் துணை கொண்டு இறந்தவர்களை மறுபடியும் உயிர்ப்பிப்பது எப்படி என்றும் எழுதியிருக்கிறார். அங்கங்கள் துண்டுகளாக வெட்டப்பட்டால் அவற்றை மீண்டும் இணைக்க எந்த மூலிகையை உபயோகிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சென்னையில் ஒரு பெரும் பணக்காரர் செம்பை தங்கமாக்கும் வித்தையை கற்க முற்பட்டு அம்முயற்சியில் தமது பெருஞ்செல்வம் அனைத்தையும் இழந்தார். ஒரு நாள் அவருடைய வீட்டை கடந்து ராமலிங்க அடிகளார் சென்றார். அவரை கண்ட அந்த நபர் ஓடோடி சென்று அவர் தம் கால்களில் விழுந்து தாம் ஏழையான கதையெல்லாம் சொல்லி சொல்லி அழுதார். தமக்கு எப்படியாவது ரசவாத வித்தையை கற்றுக் கொடுக்குமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டார். வள்ளலார் ஒரு கண்ணாடி தம்ளரில் நிறைய தண்ணீர் கொண்டு வருமாறு கேட்டார். தம்ளரில் தண்ணீர் வந்ததும் அந்த தண்ணீரில் கொஞ்சம் தெரு மணலை எடுத்து போட்டார். அந்த மணல் தண்ணீருக்குள் விழுந்தது. தம்ளரின் அடியில் சேரும்போது பொன்னாக மாறியிருந்தது. அந்த வித்தை இவ்வளவு எளிதாக இருப்பதைக் கண்ட மாஜி செல்வந்தர் அந்த வித்தையை தனக்கு கற்றுத்தருமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு வள்ளலார், இந்த ரசவாத வித்தை மிக மிக சுலபம்தான். ஆனால் ஒன்றே ஒன்று, பொன்னாசை அறவே அல்லாதவர்களுக்கு மட்டுமே இந்த வித்தை பலிக்கும் என்றார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.